இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் இந்த மேஜிக் பவுடரை ட்ரை பண்ணி பாருங்கள். கோவிலில் போனீங்கன்னா ஒரு ஒரு நல்ல வாசனை வரும். அதே மாதிரி வாசனை கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் வரும். இதுக்கு தேவையானது முதல்ல கம்ப்யூட்டர் சாம்பிராணி அந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. அதில் இந்த மாதிரி க பச்சை கற்பூரம், அப்புறம் நம்ம சாமிக்கு காட்டுற அந்த கற்பூரத்தையும் நல்லா உடச்சி இந்த மாதிரி பவுட்ரு ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கேற்றுற திரியில் இந்த மாதிரி இது கொஞ்சமாக வச்சு இந்த மாதிரி சுருட்டிட்டு இதை நீங்கள் விளக்கேற்றுறப்போ பயன்படுத்தி பாருங்கள். நல்லா வாசனையாகவும் இருக்கும். ரொம்ப நேரம் விளக்கு அழகாக எரியும். நான் இதில் இன்றைக்கி எண்ணெய் ஊற்றி அதில் அதுக்கப்புறம் இந்த திரியை போட்டு விளக்கேற்ற போகிறேன். நீங்கள் நெய் விளக்கு ஏற்றுறதா இருந்தாலும் இதே மாதிரி எண்ணெய்க்கு பதிலாக நெய் ஊற்றி கூட விளக்கேற்றலாம். வீடு ஃபுல்லாக இந்த மாதிரி திரி செஞ்சு வச்சு விளக்கேற்றுறப்போ கோவிலில் வர வாசனை அதே மாதிரி நம்ம வீட்லேயும் வரும். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீதி இருக்கிற பவுடரை இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் பேக்கிங் சோடா பவுட்ரு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்திரம் துலக்கிற லிக்விட் அது ஒரு ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கோங்க. அது இல்லைன்னா நீங்கள் துணி துவைக்கிற பவுட்ரு கூட கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம பழைய அகல் விளக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து இதில் ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கலாம். இதை நீங்கள் துடைக்கவே வேணாம், டேரெக்டாக நீங்கள் அப்படியே போட்டால் போதும். இது ஊற ஊற அதில் இருக்கிற எண்ணெய் கறை, அந்த கருப்பு கறையெல்லாம் தானாகவே வெளியில் வந்துடும். இப்போ நீங்கள் அந்த சின்ன நாரை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி கருப்பு கறை எண்ணெய் கறையெல்லாம் தானாகவே வந்துடும். இதுக்கப்புறம் இதிலேருந்து எடுத்து எல்லாத்தையும் தொடச்சி இந்த மாதிரி ஃபேன் காற்றுல காய வச்சிங்கன்னா காஞ்சிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமே நம்ம இதில் பொட்டு வைக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் பொடியை ஒரு தட்டில் போட்டுட்டு அதில் அந்த மாதிரி லைட்டாக விளக்கு ஈரமாக இருக்கிறப்பவே இப்படி கவுத்து எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் வச்சிட்டிங்கன்னா உதிராமல் நல்லா மஞ்சள் குங்குமம் ஒட்டிக்கும். ஒரு சொட்டு கூட எண்ணெய் கசியாமல் விளக்கேற்றுறது ட்ரிக்கு தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி புதுசாக வாங்கின விளக்கை தண்ணியில் ஊற வச்சு எடுத்து தொடச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபேஸ் பவுடர் நல்லா திக்காக அதில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால நெய்யோ எண்ணெயோ விட்டோம்னா அது வந்து கசியாமல் விளக்குலேயே நின்று நல்லா எரியும். நான் இதுக்கப்புறம் நல்லா திக்காக அப்ளை பண்ணதுக்கப்புறம் திரி போட்டு நான் இன்றைக்கி நெய் ஊற்றி தான் விளக்கேற்ற போகிறேன். நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றி விளக்கேற்றலாம். இதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்த அந்த பவுடரை விளக்கோட திரியில் இந்த மாதிரி நுனியில் தடவி விட்டுட்டிங்கன்னா விளக்கு ஏற்றுறப்போ டக்குன்னு எரியும். அதில் கொஞ்சம் இந்த பவுடரையும் போட்டுக்கோங்க. அப்போ விளக்கு ஏற்றுறப்போ வீடு நல்லா வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த ட்ரிக்கை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
விளக்கு ஏற்றுறப்போ இந்த மாதிரி எண்ணெய், நெய் ஏதாச்சும் சிந்திரும். அப்புறம் நம்ம துடைக்கிறதுக்கு இந்த மாதிரி பவுடரில் அது மேலே லைட்டாக தெளித்து அதை பேப்பரோ அதை துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா எண்ணெய் கறை ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். உங்கள்கிட்ட பவுடர் இல்லைன்னா அரிசி மாவு, கோதுமை மாவு, கோல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காமாட்சி அம்மன் விளக்க இந்த தடவை இப்படி டெக்கரேட் பண்ணி பாருங்கள். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு டபுள் சைட் டேப் மட்டும்தான். அது காமாட்சி அம்மன் விளக்கு பின்னாடி அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து அரளிப்பூ தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ நீங்கள் அந்த பூ யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு காம்பு நீளமாக இருக்கணும், அப்போ தான் அதுக்கு வந்து டெக்கரேட் பண்ண முடியும். அதை இந்த மாதிரி பின்னாடி ஒட்டி மேலே வந்து சாமந்தி பூ வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளான ட்ரிக், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஒத்தையாக தானே திரி போட்டிருக்கோம். இந்த ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஒத்தையாக போடுற திரியை ரெண்டாக மடித்து இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் பண்ணி அந்த ரெண்டு கார்னரையும் நல்லா இந்த மாதிரி சுருட்டி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட ஒரு வேளை சின்ன திரியாக இருந்துச்சுன்னா அதை ரெண்டாக பிரித்து இதே மாதிரி ஒரே திரியாக திரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு கார்னரையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி நல்லா சுருட்டி விட்டுக்கோங்க. நம்ம நார்மலாக விளக்குல திரி போடுறப்போ எண்ணெய் காலியானதுக்கப்புறம் திரி ஃபுல்லாக எரிஞ்சிடும். பட் நம்ம இந்த மாதிரி போடுறதுனால கார்னர்லேயே ரொம்ப நேரம் எண்ணெய் காலியானாலும் திரி ரொம்ப நேரம் எரியும். நான் இன்றைக்கி இதில் நெய் ஊற்றி விளக்கேற்றுறேன். நீங்கள் எண்ணெய் ஊற்றி கூட விளக்கேற்றலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பவுட்ரை லைட்டாக முன்னாடி தடவி விட்டுட்டு விளக்கேற்றுறப்போ விளக்கு சீக்கிரமாகவும் வாசனையாகவும் எரியும். இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு மாத்திரை கவர் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு அதில் திரி போட்டுக்கோங்க. அப்படி சப்போஸ் உங்ககிட்ட இந்த மாதிரி பண்ண முடியலைன்னா நீங்கள் விளக்குல கூட டேரெக்டாக திரி போட்டு நெய் ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக நெய் மட்டும்தான் ஊற்றணும், எண்ணெய் ஊற்றுனா செட் ஆகாது. இந்த மாதிரி நெய்யெல்லாம் ஊற்றிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவும் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க முன்னாடி நாளே. அதுக்கப்புறம் நல்லா இது ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மோல்டுலேருந்து எடுத்து தனியாக நம்ம விளக்குல போட்டு விளக்கேற்றிக்கலாம். இல்லை நீங்கள் டேரெக்டாக விளக்குலேயே நெய் ஊற்றி வச்சு வச்சிங்கனாலும் விளக்கேற்றலாம். நிறைய பேருக்கு விளக்கு நிறையா ஏற்றணும்னு ஆசை, பட் அதுக்கான டைம் இல்லாததுனால ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி ட்ரிக்கை நீங்கள் முன்னாடி நாளே ட்ரை பண்ணி வச்சுட்டிங்கன்னா விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சு நம்ம விளக்கேற்றுனா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்தால் அதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு சைடில் இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கோங்க. உங்கள் உங்கள் விளக்குக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே இந்த மாதிரி திக்கான கார்ட்போர்டு இல்லைன்னா அட்டை வச்சுக்கோங்க. பேப்பர் மட்டும் வைக்க வேண்டாம்.
கார்த்திகை தீபத்தப்போ நம்ம வாசலில், பால்கனியில், கோலத்துக்கு நடுவுலலாம் விளக்கு வைக்கிறப்போ அது ரொம்ப நேரம் எரியாது, காற்றடிச்சு சீக்கிரம் அணைஞ்சிரும். இந்த தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், விளக்கு ரொம்ப நேரம் எரியும். நான் இந்த விளக்கை எங்கள் வீட்டு பால்கனியில் தான் வச்சுருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி. வியாழக்கிழமை சாயந்தரம் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே பரணி தீபம் போட மறந்துடாதீங்க. இதுக்கு நீங்கள் முதல்ல கீழே அரிசி மாவில் கோலம் போட்டு அது மேலே ஒரு தாம்பூலத்தட்டு வச்சு இந்த மாதிரி அஞ்சு விளக்கு வச்சு உங்களுக்கு என்ன விருப்பமோ நெய் இல்லைன்னா எண்ணெய், நெய் விட்டு ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. நெய் கிடைக்காது இல்லைன்ற பட்சத்துக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றி கூட ஏற்றலாம். இதை நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு விளக்கேற்றணும். உங்கள் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் இந்த பரணி தீபத்தை உங்கள் பூஜை ரூமில் வச்சு நீங்கள் ஏற்றலாம். இந்த விளக்கு ஏற்றுறதுனால நமக்கும் நம்மளோட முன்னோர்கள் நம்மளை ஆசீர்வதிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அனைவருக்கும் இனிய கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் இதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கார்த்திகை தீபத்துக்கு.